ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் எப்படி இருக்கீங்க? இன்னைக்கு வந்து சிக்கன் கொடி வேப்புடுங்கிற ஒரு ஆந்திரா டிஷ் தான் நம்ம பார்க்க போகிறோம். ரொம்ப ரொம்ப டேஸ்டியான டிஷ்ஷு. நான் வீட்டில் அடிக்கடி பண்ணக்கூடிய ஒரு டிஷ்ஷு. குழந்தைகளுக்கெல்லாம் ரொம்ப ரொம்ப பிடிக்கும். யூஸ்வலாக பார்த்தீங்கன்னா எங்கள் வீட்டில் எங்கள் அக்கா பையன் வந்து இந்த குழம்புல இருக்கிற சிக்கன் இதெல்லாம் சாப்பிட மாட்டான். எப்பவுமே அவனுக்கு ஃப்ரை பண்ணி தான் வேணும். அப்படி அவனுக்கு கூட ஆனால் இந்த சிக்கன் வந்து ரொம்ப பிடிக்கும். ஏன்னா அது ரொம்ப ட்ரையாக இருக்கும். நீங்கள் வந்து நெய்ச்சோறு அது மாதிரி சாப்பாட்டுக்கு இல்லை தோசைக்கு அந்த மாதிரி எல்லாத்துக்குமே நீங்கள் சைட் டிஷ்ஷாக வச்சு சாப்பிட்டீங்கன்னா அல்டிமேட்டாக இருக்கும். இது எப்படி செய்யலாம் பார்க்கலாம். பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு வந்து நான் இன்னைக்கு ஒரு ஹாஃப் கேஜி சிக்கன் எடுத்திருக்கேன். இதை வந்து நம்ம முதல்ல வேக வச்சு எடுத்துக்கணும். தனியாக இதை வந்து வேக வச்சு எடுத்துக்கணும். நீங்கள் இதவே வந்து குட்டி குட்டி பீஸாக கூட போட்டு போன்லெஸ்ல நீங்கள் செய்யலாம். நான் இன்னைக்கு வந்து போன் இருக்கிறதா எடுத்திருக்கேன். ஏன்னா போன் இருந்தாலும் நல்லா தான் இருக்கும் சாப்பிட்றதுக்கு. வேணா போன்லெஸ் கூட நீங்கள் செய்யலாம். ஸோ ஃபஸ்ட்டு வந்து இதை வேக வச்சு எடுக்கிறதுக்கு மஞ்சள் பொடியும் கொஞ்சம் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு கொஞ்சமாக உப்பு. ஸோ உப்பு நம்ம அதுக்கப்புறம் மறுபடியும் குழம்புல சேர்ப்போம். அதனால இதில் வந்து கொஞ்சமாக உப்பு சேர்த்தீங்கன்னா போதும். இஞ்சி பூண்டு பேஸ்ட் வந்து நான் ஏன் போடுறேன்னா அப்போ அந்த சிக்கன் வந்து கொஞ்சம் அந்த வாசம் இல்லாமல் இருக்கும். அதுக்காக நான் அதை போடுவேன். அப்படியே போட்டு நீங்கள் செய்யுங்க. நான் இதில் எப்படி காட்டுறனோ அதே மாதிரி நீங்கள் ட்ரை பண்ணுங்க. ஸோ இதுதான் ஒரிஜினல் கொடி வேப்புடுவா கேட்டிங்கன்னா எனக்கு தெரில. பட் நான் இந்த வெர்ஷனில் தான் நான் பண்ணுறேன். இது வந்து ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும். ஸோ நீங்கள் இதே மாதிரியே ட்ரை பண்ணுங்க. ஸோ ஃபஸ்ட்டு வந்து சிக்கனை வேக வச்சு எடுத்துக்கோங்க. தண்ணி வந்து கொஞ்சமாக ஊற்றிக்கோங்க. ஏன்னா சிக்கனில் ஆல்ரெடி தண்ணி வரும், நம்மளுக்கு தண்ணி தேவையில்லை. இது கொஞ்சம் ட்ரையான டிஷ்ஷுங்கிறதுனால தண்ணி வந்து கொஞ்சமாக ஊற்றி மூடி வச்சு வேக வச்சு எடுத்துக்கோங்க. ஸோ அது வெந்துட்டு இருக்கிறதுக்குள்ளே நம்ம வந்து பார்த்திங்கன்னா ஒரு வடைச்சட்டி வச்சுட்டு அதில் வந்து நெய், இது வந்து கம்ப்ளீட்டாக நெய்யில் தான் செய்யணுங்க. நெய்யில் செஞ்சீங்கன்னா மட்டும்தான் அது டேஸ்ட்டாக இருக்கும். நெய் ஊற்றிட்டு அதில் வந்து வெங்காயம் நல்லா பொடி பொடியாக அரிஞ்சு போட்டுக்கோங்க. நான் வந்து இன்னைக்கு சின்ன வெங்காயம் எடுத்திருக்கேன். ஏன்னா ஆல்ரெடி அம்மா தொளிச்சு வச்சுட்டாங்க. சிக்கன் செய்யணும் அப்படிங்கிறதுக்காக தொளிச்சு வச்சுட்டாங்க. பட் இதுக்கு வந்து நீங்கள் பெரிய வெங்காயம் போட்டிங்கனாலும் சூப்பராக தான் இருக்கும். ஸோ சின்ன வெங்காயத்தையே அந்த குட்டி குட்டியாக சாப் பண்ணி போட்டாச்சு. அதுக்கப்புறம் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டும் சேர்த்துக்கோங்க. சின்ன வெங்காயம் நல்லா வணங்கணும். நல்லா வணங்கி நல்லா கலர் மாதிரி நல்லா ப்ரௌனிஷாக ஆகணும். அதுக்கப்புறம் தான் நீங்கள் வந்து அதில் வந்து இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்க்கணும். அதுக்கப்புறமா இதில் தக்காளி சேர்க்கணுங்கிற தேவையில்லை. பட் சின்னதாக ஒரு பீஸ் தக்காளி சேர்க்கறனால இதில் டேஸ்ட் ஒன்றும் மாறாது, அப்பவும் சூப்பராக தான் இருக்கும். அதனால நான் வந்து ஒரு சின்ன பீஸ் தக்காளி தான் சேர்த்துருக்கேன். அதையும் பொடி பொடியாக அரிஞ்சு சேர்த்துக்கோங்க.
நெக்ஸ்ட் தக்காளியும் நல்லா சாட்டே ஆனதுக்கு அப்புறமா நம்ம இதில் தேவையான மசாலா பொடிஸ் எல்லாம் சேர்த்துக்கலாம். ஸோ கொஞ்சமாக மிளகா பொடி, ஏன்னா இந்த கொடி வேப்புடோட மெயின் இன்க்ரீடியண்ட்டே பார்த்தீங்கன்னா வரமிளகா தான். வரமிளகாவை நம்ம ஊற வச்சு அரைக்கணும். ஸோ ஆல்ரெடி நான் ஊற வச்சு வச்சுட்டேன். அதனால வந்து அந்த காரம் நம்மளுக்கு ஏற்கனவே இருக்கும். அதனால பார்த்து மிளகா பொடியை கொஞ்சம் கம்மியாக சேர்த்துக்கோங்க. அதுக்கப்புறம் ரெண்டு ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மல்லிப்பொடி, கொஞ்சமாக கரம் மசாலா அதையும் சேர்த்துட்டு நல்லா வணக்கி விட்டுருங்க. அப்புறம் இந்த மசாலாக்கு தேவையான உப்பும் சேர்த்து நல்லா வணக்கி விட்டுருங்க. நல்லா வணக்கி விட்டோன்னே கொஞ்சம் ட்ரையாக இருக்கும். பட் நம்ம சிக்கன் போடுறப்ப மறுபடியும் அதில் வந்து கொஞ்சம் அந்த மாய்ஸ்சர் வந்துடும். ஸோ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வணக்க வணக்க நல்லா அந்த மசாலா வந்து சிக்கனில் ஃபுல்லாக கம்ப்ளீட்டாக இறங்கிரும். ஸோ இது பார்த்தீங்கன்னா ஒரு ஃபிஃப்டீன் மினிட்ஸ் கிட்ட நீங்கள் வந்து நல்லா அந்த மசாலா சிக்கனும் சேர்ந்து, ஏன்னா நம்ம இங்கே சிக்கனை தனியாக குக் பண்ணிக்கோம். யூஸ்வலாக வந்து மசாலா பண்ணி அதிலே சிக்கனை போட்டு குக் பண்ணுவோம். இங்கே தனியாக குக் பண்ணிக்கிறனால இந்த மசாலாவோட சிக்கன் வந்து பைண்ட் ஆகணும். கண்டிப்பாக ஒரு ஃபிஃப்டீன் மினிட்ஸ் நல்லா வச்சு ஒரு மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சு நீங்கள் வந்து வணக்கிட்டு இருக்கணும். ஸோ இது மணக்கிற டைம்லேயே பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு ஒரு டென் மினிட்ஸ்க்கு அப்புறமாவே பார்த்தீங்கன்னா வரமிளகாவை நல்லா ஊற வச்சு எடுத்துட்டு நல்லா வேற அதில் எதுவுமே சேர்க்க தேவையில்லை. அது நல்லா பேஸ்ட் மாதிரி அரைச்சிக்கோங்க. ஒரு சின்ன சின்னதாக எதுவுமே இல்லாமல் கம்ப்ளீட்டாக நல்ல ஒரு சாஃப்டான ஒரு பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கோங்க. அதையும் இதில் சேர்த்துருங்க. அதை சேர்த்து திரும்ப ஒரு டென் மினிட்ஸ் மறுபடியும். ஸோ டோட்டலாக பார்த்தீங்கன்னா இதோட குக்கிங் ப்ராசஸ் ஒரு டுவெண்ட்டி மினிட்ஸ் கிட்ட வரும். ஏன்னா இது வதக்கிறதுக்கு தான். சிக்கன் ஆல்ரெடி பாயில் பாயில் ஆயிடுச்சு. ஸோ இது நல்லா ரோஸ்ட் மாதிரி வரணும் இல்லைங்களா, அதுக்காக தான் நம்ம வந்து டுவெண்ட்டி மினிட்ஸ் அதில் வைக்கிறோம். இடையில இடையில கொஞ்சம் கொஞ்சமாக நெய் ஊற்றிக்கோங்க. ஏன்னா இந்த காரத்தோட இதை கம்மி பண்ணுறது வந்து அந்த நெய் தான். ஸோ காரமாகவும் இருக்கும், அட் the same time அந்த நெய் ஊற்றுறதுனால இன்னும் டேஸ்ட்டாகவும் இருக்கும். ஸோ பார்த்தீங்கன்னா தெரியும் அந்த ஒரு ஒரு சிக்கன் பீஸும் எவ்வளோ சூப்பராக கோட் ஆகிருக்குன்னு. ஸோ ஃபைனலாக ரெடி ஆயிடுச்சு ஆக்சுவலி. கடைசியாக இன்னும் ஒரு ஸ்பூன் நெய் ஊற்றி இன்னொரு டைம் நல்லா ரோஸ்ட் பண்ணி எடுத்தீங்கன்னா நம்மளோட சிக்கன் கொடி வேப்புடு ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்க. ரொம்ப ஈஸியான டிஷ்ஷு, டேஸ்டியான டிஷ் கூட. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா கண்டிப்பாக லைக் பண்ணுங்க, சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.